Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி தேர்வு அரசு பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் பண்ணாமலே இருக்குது கடந்த நான்கு ஆண்டுகளாக. ஸோ புதிய அரசு ஆட்சி அமைத்து, திமுக அரசு ஆட்சி அமைத்து இன்னும் ஆசிரியர்களுக்கு பணி நியமனமே வழங்கப்படவில்லை. உடனடியாக டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்று, அது மட்டும் இல்லாமல் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று தொடர்ந்து அனைத்து தரப்பினர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக அவர்கள் வந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அமமுக, அதாவது அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கு தேவையாக நடவடிக்கையினை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பினர் கோரிக்கை விடுத்ததாக செய்திகள் வெளியானது. தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் நடத்திய பணி நியமன போட்டித் தேர்வை எதிர்கொண்டவர்களில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்ற நிலையில் காலி பணியிட அறிவிப்புக்கு ஏற்ப, அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, காலி பணியிடம் அறிவிப்புக்கு ஏற்ப பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஆசிரியர் வாரியம் கடந்த ஜூலை மாதம் நடத்திய பணி நியமன போட்டித் தேர்வை எதிர்கொண்டவர்களில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தேர்ச்சி பெற்ற நிலையில் காலி பணியிட அறிவிப்புக்கு ஏற்ப கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு மட்டுமே பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் நியமன போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றவர்களை கொண்டு அரசு பள்ளிகளில் நிலவும் பல்லாயிரக்கணக்கான காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவதோடு அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் பள்ளி கல்வித்துறையினையும் தமிழக அரசினையும் வலியுறுத்துகிறேன். இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காரு. இப்போ வெறும் கண் துடைப்புக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுவுமே முழுமையாக வந்து போடலை. கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடம் இருக்குது. உடனடியாக இந்த இருபதாயிரம் ஆசிரியர்கள் நியமன தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ தொடர்ந்து ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனங்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அமமுகவுடைய பொதுச் செயலாளர் டிடிடி திவ தினகரன் அவர்கள் வந்துமே ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ உடனுக்குடன் டெடிஆர் பிளேட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. மறக்காத இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வச்சுக்கோங்க. இதான் அப்டேட்டு. நன்றி.